இன்றைக்கு யுத்தங்கள், யுத்தங்களின் செய்திகள் என்று ஆண்டவருடைய வார்த்தையில் இயேசு சொல்லி இருக்கிறார். ரஷ்யா உக்ரைன் யுத்தம் வரும் என்று நம்ம யாருமே நினைத்து பார்க்கவில்லை. அந்த யுத்தம் கிட்டத்தட்ட ஒரு வருஷமாகிவிட்டது. பதினோரு மாதங்களை கடந்து யுத்தம் நடந்து கொண்டே இருக்கிறது. ஜனங்கள் கொல்லப்பட்டு கொண்டிருக்கிறாங்க, பட்டணங்கள் அழிக்கப்பட்டு கொண்டே இருக்கிறது. இப்பொழுது அந்த தேசத்தில் நடக்கிற யுத்தம் உலகத்தில் வேறு யாரும் அதை குறித்து யோசிப்பதாகவே தெரியவில்லை. ஆனால் அந்த மக்கள் அழிந்து கொண்டிருக்கிறாங்க, பட்டணங்கள் பாழாகி கொண்டிருக்கிறதை நம்ம பார்க்கிறோம். சீனா தேசம் தைவான் மீது எந்த சமயத்தில் யுத்தம் பண்ணலாம், கடற் கப்பல் படையை கொண்டு வந்து கடலில் குவித்திருக்கிறார் என்ற செய்தி வந்திருக்கிறது. அப்போ தைவானுக்கு மீது சீனா யுத்தத்தை ஆரம்பித்து விடக்கூடும், அது உலகத்தில் மிகப்பெரிய பாதிப்பை கொண்டு வரும் என்று சொல்லி உலக நாடுகள் பயந்து கொண்டிருக்கிறது. இந்த பக்கம் சீனா இந்தியாவோடு கூட யுத்தம் பண்ணி கொண்டே தான் இருக்கிறது, எல்லையிலே பதஷ்டமான சூழ்நிலை. இன்னொரு பக்கம் பாகிஸ்தான் எந்த நேரத்திலும் இந்தியாவோடு யுத்தம் பண்ணக்கூடும். ஒருவேளை இந்தியாவை தாக்க நினைத்தால் சீனாவும் பாகிஸ்தானும் ஒரே நேரத்தில் யுத்தத்தை துவங்குவார்கள் என்ற செய்தி சமீப நாட்களிலே செய்தித்தாள்களிலே வருகிறது. யுத்தங்களின் செய்திகள் கேட்டுக்கொண்டிருக்கிறோம். சவுதி அரேபியா ஏமன் தேசத்தின் யுத்தம் பல வருடங்களாக நடந்து கொண்டே இருக்கிறதை நாம் அறிந்திருக்கிறோம். இப்படி பல இடங்களிலே யுத்தங்கள், யுத்தங்களின் செய்திகளை நம்ம கேள்விப்படுகிறோம். பஞ்சங்கள், நீ யோசித்து பாருங்க. இலங்கை தேசம் வந்து ஒரு சின்ன தேசம். அங்கே மக்கள் தொகையே சுமார் ரெண்டு லட்சத்தி முப்பதாயிரம் அவ்வளவுதான். அதாவது ரெண்டு கோடியே முப்பது லட்சம் அவ்வளவுதான் அந்த ஜனத்தொகையே. ஆனால் ரொம்ப அழகான தேசம், செழிப்பான ஒரு தேசம். அந்த தேசத்தில் பஞ்சம் என்றால் நம்ப முடியவில்லை. தண்ணீர் வளம் நிறைந்த ஒரு தேசம், நிலங்களின் வளங்கள் நிறைந்த ஒரு தேசம். அங்கே போனால் எப்பவும் அந்த வளத்தை நீங்கள் பார்க்க முடியும். அந்த தேசத்தில் இன்றைக்கு பஞ்சம். இயேசு சொன்ன வார்த்தை நம் கண் முன்னால் தீவிரமாய் நிறைவேறுகிறதை நம்ம பார்க்க முடிகிறது. இந்த பஞ்சம் பாருங்க, அந்த நான் இலங்கை தேசத்தில் டூ வீலர் வச்சுருந்தீங்கன்னா பெட்ரோல் டீசல் ரேஷன் ஒரு வாரத்துக்கு உங்களுக்கு நாலு லிட்டர் பெட்ரோல் தான் தருவாங்க. ஃபோர் வீலர் வச்சுருக்கீங்க அப்படின்னு சொன்னால் ஒரு வாரத்துக்கு இருபது லிட்டர் தான் போட முடியும். அதுக்கு மேலே உங்களுக்கு கிடைக்காது. இலங்கையில் நீங்கள் எங்கே போனாலும் சரி உங்களுக்கு கிடைக்காது. அது மாதிரி அவங்க எல்லாமே செல்ஃபோன் வழியாக செய்தி அனுப்பி அவங்க கோடு அனுப்பி அதன்படி தான் அவங்க பெற்றுக்கொள்ள முடியும். அதனால் இலங்கைக்கு போனால் இப்போது அதிகமான ட்ராவல் பண்ணுவதே பார்க்க முடியலை.
மக்கள் வந்து காரில் இதில் பைக்கில் ட்ராவல் பண்ணுறதே பார்க்க முடியவில்லை. தேசம் முடக்கப்பட்ட நிலைமையில் இருக்கிறது. பஞ்சத்தினுடைய பாதிப்பு மக்களை வெகுவாக பாதித்திருக்கிறது. மிக சிரமத்தை மக்கள் அனுபவிக்கிறதை பார்க்கிறோம். அது மாத்திரம் அல்ல, பாகிஸ்தானில் பொருளாதார வீழ்ச்சி, அங்கும் பஞ்சம் ஆரம்பித்து விட்டது என்ற செய்தி சமீப நாட்களிலே செய்தியிலே வந்து கொண்டிருக்கிறது. நம்முடைய கண்களுக்கு முன்பாக இயேசுடைய தீர்க்க தரிசனம் நிறைவேறி கொண்டு வருகிறதை நம்ம பார்க்கிறோம். அது மாத்திரம் அல்ல, வளர்ந்த நாடுகள், பணக்கார நாடுகள் என்று சொல்லப்படுகிற ஐரோப்பா நாடுகளிலே கூட பஞ்சம் நுழைய ஆரம்பித்து விட்டது. பிரான்ஸ் தேசத்தில் அங்கேயும் இந்த மாதிரி கரண்ட் யூஸ் பண்ணுவதற்கு அவங்க ஒரு திட்டம் வைத்து விட்டார்கள், ரேஷன் வைத்து விட்டார்கள். ஒரு நாளைக்கு இவ்வளோ தான் கரண்ட் யூஸ் பண்ண முடியும். அங்கே வந்து ரொம்ப குளிராக இருக்கும். வீடுகளை வந்து ஹீட்டர் பண்ணி வச்சுருப்பாங்க. ஹீட்டர் வச்சு ஹீட் பண்ணால் தான் வீட்டுக்குள்ளே கூட இருக்க முடியும். அதற்கு கரண்ட்டு தேவை, அதுக்கு கேஸு தேவை, டியூப் வழியாக வரும். இப்போ வந்து அதுக்கு ரேஷன் வச்சுட்டாங்க, இவ்வளோ தான் உங்களுக்கு கேஸ் அனுப்பப்படும், இவ்வளோ தான் கரண்ட்டு செலவு செய்ய வேண்டும் அப்படின்னா வீட்டுக்குள்ளே கூட குளிர் அவங்கள ஆட்டி கொண்டு இருக்கிறாரு. பிரான்ஸ்லேருந்து வந்திருந்த ஒரு பாஸ்டரை நான் சமீபத்தில் சந்தித்தேன். அந்த பாஸ்டர் சொன்னாங்க, பிரதர், இலங்கை விட பிரான்ஸ் தேசத்தில் மோசமான காரியம் நடந்து கொண்டு இருக்கிறாரு, மக்கள் ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க, பெட்ரோல் டீசலுக்கு கூட ரேஷன் வந்து விட்டார் என்பதாக. இன்னும் பாருங்கள், இந்த வருஷத்தில் ஐரோப்பா நாடுகள், வளர்ந்த நாடுகள் கூட பஞ்சத்தினால் பாதிக்கப்பட போகிற செய்தியை நீங்கள் கேட்க போகிறீங்க. பெரிய பெரிய நாடுகள், அமெரிக்கா, இங்கிலாந்து, வளர்ந்த நாடுகள், செல்வ செழிப்பான நாடுகள் என்று சொல்லப்படுகிற நாடுகளிலே கூட ஒரு துண்டு ரொட்டிக்காக மக்கள் கீவல நிற்பாங்க. நீங்கள் அந்த செய்தியை கேள்விப்படுவீர்கள். ஆண்டவர் இயேசு சொன்ன கடைசி கால அடையாளம் தீவிரமாய் நிறைவேறி கொண்டு வருகிறார். அவருடைய தீர்க்க தரிசன வார்த்தை, இயேசுடைய தீர்க்க தரிசன வார்த்தை நிறைவேறி கொண்டு வருகிறதை நம்ம பார்க்கிறோம்.